ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து அடக்கம் செய்யப்பட்ட பிறகு முதலாவதாக நம்மிடம் கேட்கப்படக்கூடிய கேள்வி மன் ரப்புக்க என்கிற கேள்விதான். உன்னுடைய ரப்பு யார்? நம்முடைய ரப்பை பற்றிய போதிய அறிவு அல்லது அறிவில்லாத நிலை என்பது நம்மை இந்த உலகத்திலும் தடுமாற வைக்கும், கபரிலும் சங்கடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும், மறுமையிலும் நாம் கை சேதப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கிவிடும். எனவே அல்லாஹுவை எப்படியோ நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் யார், அவனுடைய தன்மைகள் என்ன, அவன் எங்கே இருக்கிறான் என்பன போன்ற விஷயங்களை அறிந்து கொள்வது நாம் ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமையாகும். அந்த வகையிலே தான் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களின் ஊடாக அல்லாஹுவை அறிமுகப்படுத்துகின்ற இந்த முயற்சியிலே நாம் ஈடுபட்டு கொண்டு வருகிறோம். அந்த தொடரிலே இன்றைய அமர்வில் அல்லாஹுடைய ஓர் அழகிய பெயராகிய அஸ்ஸலாம் என்கிற பெயரை பற்றிய சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். சூரத்துல் ஹஷிர் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் இந்த பெயர் இடம்பெற்றுள்ளது. அஸ்ஸலாம் என்பதை நீங்கள் தர்ஜமத்துல் குர்ஆனிலே படிக்கிற போது சாந்தியானவன் என்று மொழிபெயர்த்திருப்பார்கள். ஆனால் அதனோடு மாத்திரம் இருக்கக்கூடியது அல்ல இந்த பெயர். சாலிம் என்று சொன்னால் குறைகளிலிருந்து நீங்கியவன் என்பது நேரடியான அர்த்தமாகும். இப்போ அல்லாஹு தஆலா அவனுடைய தாத், அவனுடைய தாத் என்று சொன்னால் ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், அல்லாஹுடைய அந்த மெய்மை, அல்லாஹுடைய அந்த நிலை, அவனுடைய திருநாமங்கள், அவனுடைய பண்புகள், அவனுடைய செயல்கள் அனைத்துமே தூய்மையானவை, எந்த விதமான குறைகளும் இல்லாதவை, குறைகளுக்கு அப்பாற்பட்டவை என்பது அஸ்ஸலாம் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா சலாம் என்பதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடிந்த பிறகு இவ்வாறு நமக்கு சொல்லி காட்டினார்கள். அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்று. அல்லாஹும்ம அன்த ஸலாம், யா அல்லாஹ் நீ அஸ்ஸலாம், உன்னிடமிருந்து தான் சலாம் வருகிறது. இதனுடைய அர்த்தம் என்னவென்று கேட்டால், அல்லாஹு தஆலா அமைதியை, சாந்தியை தன்னுடைய படைப்புகளுக்கு மத்தியிலே பரப்பக்கூடியவன். இப்போ அல்லாஹு தஆலா சாந்தியானவன், சாந்தியை அமைதியை தன்னுடைய படைப்புகளுக்கு மத்தியிலே பரப்புகிறான். அவனிடமிருந்து அந்த சாந்தி வருகிறது என்பதை இந்த திக்ரின் மூலம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதே போல அஸ்ஸலாம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அனைத்து விதமான குறைகளை விட்டும் நீங்கியவன் என்பது அர்த்தமாகும். அவனுடைய வாழ்வு, அல்லாஹு தஆலா ஹய்யுன், அவன் உயிரோடு இருப்பவன். ஹயாத் என்ற சொல்லிலிருந்து வந்தது ஹை என்பது. அல்லாஹு தஆலாவுடைய ஹயாத் என்பது எல்லா விதமான குறைகளிலிருந்தும் நீங்கியது. அவனுக்கு மரணம் கிடையாது, தூக்கம் கிடையாது, சிறு தூக்கம் கிடையாது. இதை பற்றி அவன் சூரத்துல் பக்கரா இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் ஆயத்துல் குர்சியிலே சொல்லி காட்டுகிறான். லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம், அல்லாஹுக்கு சிறு தூக்கமும் வராது, தூக்கமும் வராது. அப்போ அஸ்ஸலாம் என்று சொல்லும்போது எல்லா விதமான குறைகளையும் விட்டு அல்லாஹ் நீங்கியவன். அதே போல் அல்லாஹு தாலாவுக்கு சோர்வு வராது, பலவீனம் வராது, இயலாமை வராது. இவைகளையெல்லாம் அல் குர்ஆன் நமக்கு அடையாளப்படுத்துவதை நம்ம பார்க்கலாம். அதே போல் அல்லாஹு தாலா தன்னுடைய இல்முடைய விஷயத்திலும் சாலிமாக இருக்கிறான். அதாவது அல்லாஹுக்கு ஒன்றுமே மறையாது. அல்லாஹுடைய இல்ம் வந்து ஜஹ்லை முந்தியது. அதாவது உலமாக்கள் குறிப்பிடுவார்கள், அல்லாஹுவை பற்றி பேசுகிற இடங்கள்லாம் ஆலிம் அலீம் என்பதுதான் சொல்லப்படுகிறது. மாரிஃபா என்பது அல்லாஹுடைய பெயரோடு அல்லது அல்லாஹுடைய சிஃபத்தோடு தொடர்பட்டு வருவது கிடையாது. மாரிஃபா என்பதை பொறுத்தவரையில் அதற்கு முன்னால் ஜஹில் இருக்கும். மாரிஃபா என்றால் அதற்கு முன்னால் ஜஹில் என்ற ஒரு அறியாமை இருக்கும். ஆனால் அல்லாஹ் ஆலிம், அதற்கு முன்னால் ஜஹில் என்ற ஒன்று கிடையாது. அப்போ அல்லாஹு தாலாவுடைய இல்ம் ஜஹிலிலிருந்து பாதுகாக்கப்பட்டது என்பதும் சலாம் என்பதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. அதே போல அல்லாஹு தாலா பொய் பேசுவது, அநீதி இழைப்பது போன்ற அனைத்து குறைகளிலிருந்தும் நீங்கியவனாக இருக்கிறான். அல்லாஹுடைய ஆட்சி அதிகாரம் குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. இப்படி அல்லாஹுடைய ஒவ்வொன்றுமே குறைகளுக்கு அப்பாற்பட்டது என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு பெயர்தான் அஸ்ஸலாம் என்ற பெயராகும். எனவே இந்த அஸ்ஸலாம் என்கிற பெயரை பொறுத்தவரையில் நம்ம நிறைய பயன்படுத்தக்கூடிய ஒரு பெயராகும். குறிப்பாக தொழுது முடிந்த பிறகு அல்லாஹும்ம அன்த சலாம் என்று இந்த அல்லாஹுடைய பெயரை பயன்படுத்துகிறோம். இவ்வாறு பயன்படுத்துகிற போது அல்லாஹ் தூய்மையானவன், அல்லாஹ் சாந்தியானவன், அல்லாஹு தாலா குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டவன் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹுவை பற்றிய சரியான ஒரு புரிதலும் நம்பிக்கையும் நமக்கு ஏற்படும். அல்லாஹு தாலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.